பாவங்கள் செய்தா உடனே உடனே அல்லாஹ்ட்ட போயிடணும். யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு, தெரியாம செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு. யார் அல்லாஹ் இடத்துல முறையிடக்கூடியவங்களாக, அழக்கூடியவங்களாக, கேட்கக்கூடியவங்களா இருக்காங்களோ அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். யார் என்னை அழைக்கிறார்களோ நான் அவர்களுக்கு பதிலளித்தே தீருவேன்னு சொல்றான். குர்ஆன் நான்கு வாக்குறுதிகள் சொல்லுது. வஅதா, நான்கு வாதாக்கள், குர்ஆனுடைய வாதாக்கள், நான்கு வாதாக்கள். ஒன்று என்ன? இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீ எனக்கு உதவி செய், நான் உனக்கு உதவி செய்கிறேன். இரண்டாவது வாதா, அல்லாஹ்வுடைய வாதா, குர்ஆனுடைய வாதா என்னன்னா, லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்து நான் உனக்கு அதிகப்படுத்துறேன். மூணாவது ஃபதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் கேள், நான் உனக்கு பதில் கொடுப்பேன். நாலாவது ஃபதுகுருனி அத்குருக்கும், நீ என்ன நினை நான் உன்னை நினைக்கிறேன்னு சொல்றான். ஒரு அடியான் அல்லாஹ்வை நினைக்கும் போது அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு மத்தியில் அந்த அடியானை பத்தி சொல்றான். திருமதியில வரக்கூடிய ஹதீஸ், அந்த அடியானை பார், என்னை பத்தி பேசுறான், என்னுடைய படைப்புகளை பத்தி பேசுறான், என் தௌஹீதை பத்தி பேசுறான், என் உயர்வை பத்தி பேசுறான், என்னுடைய சிஃபாத்துகளை பத்தி பேசுறான், அவன் பாவங்களை மன்னித்து விடு. எழுதுங்க. அல்லாஹ் சொல்றான், மனிதனை அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். வாழ்க்கையில இந்த ரமலானுடைய மாதங்கள்லையும் ஒரு மனிதன் ரமலான் மாதத்தை அடைந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படாத ஒரு பாவியாக ஒரு மனிதன் இருந்து விட்டால் அதை விட கை சேதம் உலகத்துல எதுவுமே இல்லை. அல்லாஹ்ட்ட கேளு, எவ்வளவு முடியுமோ அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு கேளு. நேற்று சொன்ன தௌபா வேறு, இஸ்திக்ஃபார் வேறு. தௌபா வேறு, இஸ்திக்ஃபார் வேறு. சும்மா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் யா அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லக்கூடாது. தௌபாங்கிறது தனிமையில உட்கார்ந்து அதுக்குன்னு சில முறைகளை நேற்று நான் சொன்னேன். எப்படி தௌபா கேட்கணும், தௌபாக்களை எப்படி கேட்கணும், எப்படி அல்லாஹ்ட்ட பேசணும், எப்படி கேட்கணும், எதை சொல்லி ஆரம்பிக்கணும் நேற்று பேசணும். கேளுங்க, அல்லாஹ்ட்ட நானும் கேட்கிறேன், நீங்களும் கேளுங்க. அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், இரக்கமானவனாக இருக்கிறான். அப்ப நாலாவது அடையாளம் என்ன? வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின். அஞ்சாவது அடையாளம் என்னன்னா, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லராஇ வல் காதிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்ஸினீன். ஒன்று என்ன? யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லராஇ, ரகசியமாகவும் பரகசியமாகவும், ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பாங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வாங்க, சமூகத்துக்கு செலவு செய்வாங்க, அனாதைகளுக்கு செலவு செய்வாங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு செலவு செய்வாங்க. ரகசியமாகவும் பரகசியமாகவும், தெரிந்தும் தெரியாமலும். சின்ன சின்ன அமல்களை கொண்டு ஒரு பெரும் மாற்றத்தை அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்துறான். அப்ப சொர்க்கவாதினுடைய ஐந்தாவது அடையாளம், ஒரு சொர்க்கவாதி அப்படின்னு சொல்றதுக்கு ஐந்தாவது அடையாளமா என்ன சொல்றான்? ஒரு மனிதன் ரகசியமா யாருக்குமே தெரியாம, யாருக்குமே தெரியாம, மனைவிக்கு தெரியாம, அம்மாவுக்கு தெரியாம, அக்காவுக்கு தெரியாம, யாருக்கும் தெரியாம தன்னிடத்துல இருந்த ஒரு காசை எடுத்துட்டு அப்படியே மறைமுகமாக தன்னுடைய வலதுகை செய்யக்கூடிய உபகாரத்தை இடதுகை தெரியக்கூடாது. யார் கொடுத்தாங்க, எங்க இருந்து கொடுத்தாங்க, எப்படி கிடைச்சிடும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட உபகாரம் செய்யக்கூடியவங்களாக, அல்லாஹுடைய பாதையில செலவழிக்கக்கூடியவர்களாக. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹுடைய வாக்குறுதி, நீ எனக்கு உதவி செய், நான் உனக்கு உதவி செய்கிறேன். அல்லாஹுடைய வாக்குறுதி. உறவுகளை கணக்கெடுங்க. உங்க உறவுகள்ல எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த உதவிகள் செய்வதற்கும் சில முறைகளை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். முதல்ல உன் உறவுகள், அடுத்து உன்னுடைய நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரவங்க, அதுக்கப்புறம் உங்க எம்ப்ளாயிஸ், உங்க வேலை செய்யறவங்க, கூட இருக்கிறவங்க. சில பேர் ஊருக்கெல்லாம் செலவு செய்வாங்க, தான தர்மங்கள் கொடுப்பாங்க, வேலை பார்க்கறவங்களை விட்டுருவாங்க. விடக்கூடாது. அல்லாஹ் வரைமுறைகளை சொல்றான் எப்படி செய்யணும். இப்ப எல்லா நிலையிலையுமே ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் என்ன செய்வாங்க, அல்லாஹுடைய பாதையில செலவு செய்வாங்க. இது ஐந்தாவது அடையாளம், சொர்க்கவாதிகளுடைய அடையாளத்தை அல்லாஹ் சொல்றான். ஆறாவது சொல்றான், வல் காதிமீன் அல் கைல், கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். சொர்க்கவாதிகளுடைய அடையாளம். கோபம் வரும், எரிச்சல் வரும், சமூகத்தை பார்த்து, மக்களை பார்த்து சண்டை வரும், அப்படி பண்றான் இப்படி பண்றான், கோபம். அந்த கோபத்தை நேரத்துல எல்லாம் தன்னை அடக்கிக் கொள்வாங்க. வல் காதிமீன் அல் கைல், கோபத்தை மென்று முழுங்குவார்கள்னு சொல்றான் அல்லாஹ். சொர்க்கவாதிகளோட அடையாளம். அப்படியே மனைவி மக்களுடைய கோபம் உச்சகட்டத்துக்கு போய் இந்த புள்ள வேணாம் தலாக் விட்டுருவோம் அப்படிங்கிற அளவுக்கு வருவான் மனுஷன். அப்ப என்ன செய்யறது? நிதானத்தை. இல்ல, அது என் மனைவி, எனக்காக வந்த மனைவி, பெண், நான் அவளை பாதுகாக்கணும், நான் அவளை பாதுகாக்கணும், என் குழந்தையை நான் பாதுகாக்கணும், என் சமூகத்தை நான் பாதுகாக்கணும். கடுமையான கோபத்திலும் மென்று முழுங்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக, வேற எதற்காகவும் இல்லை, அல்லாஹ்வுக்காக தன் கோபத்தை மென்று முழுங்கக்கூடியவர்கள். இன்னைக்கு எப்ப பார்த்தாலும் கோபம் தான் நம்ம படுறோம். பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துருக்கு நமக்கு, பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு கோவப்பட்டு எல்லாத்தையும் அசிங்கப்படுத்தணும். மனைவி, அத்தா, அம்மா யாருன்னு பாக்குறது இல்ல, சகோதர சகோதரிகள் எல்லாருடைய மனதையும் உடைக்கிறோம் நம்ம சீக்கிரம். யாருடைய மனதையும் உடைக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. அமைதியை நிலைநாட்டணும், பொறுமை, நிதானத்தை கடைபிடிக்கணும். அல்லாஹ் சொல்றான், வல் காலிமீன கைல், அவர் என்ன செய்வாங்க? கோபத்தை மென்று முழுங்குவார்கள். இது ஆறாவது அடையாளம், சொர்க்கவாதிகளுடைய ஆறாவது அடையாளம். சொர்க்கவாதிகளுடைய ஏழாவது அடையாளம் என்ன? வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களுடைய பாவங்களை குற்றங்களை மன்னிப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை. யாரும் இன்னைக்கு யாரையும் மன்னிக்கிறது இல்ல. மனைவி கணவரை மன்னிக்கிறது இல்ல, கணவர் மனைவியை மன்னிக்கிறது இல்ல, அத்தா மகனை மன்னிக்கிறது இல்ல, மகன் அத்தாவை மன்னிக்கிறது இல்ல.
மன்னிப்பு இல்லை. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய உச்சகட்டமான ஒரு நிகழ்வு மன்னித்தல் தான். உச்சகட்டமான மக்கா வெற்றி அடைஞ்சிருச்சு. மக்கா வெற்றி அடைஞ்சா அல்லாஹ் ஹஸரத் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன் வாங்கன்னு கூப்பிடுறான். எல்லாம் பயந்து போய் வீட்டுக்குள்ள ஒ- ஒளியிறாங்க, பயந்து போய் ஒளியிறாங்க எல்லாரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை கைப்பற்றிட்டாங்க. எல்லாரும் நபி அறிவிக்கிறாங்க, நான் எல்லாத்துக்கும் அடைக்கலம் கொடுக்கிறேன், எனக்கு செய்த பழி வாங்குதலை நான் மன்னிக்கிறேன், நான் என்னுடைய யாரையும் நான் பழி வாங்க முயற்சிக்கல, நான் எல்லாத்தையும் மன்னிக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டாங்க.